மாவிலாறு அணைக்கட்டு உடைப்படுத்தமையால் ஏற்பட்ட வெள்ள நிலைமையால் மூதூர், வெருகல் பிரதேசங்களில் உள்ள பல ஏக்கர் விளை நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பெரும் நெருக்கடிக்கு மத்தியில் பெரும் போகத்தை மேற்கொண்ட விவசாயிகளின் வாழ்வாதாரம் வெள்ள நிலைமையினால் கேள்விக்குறியாகியுள்ளது.
ஒரு நஷ்டஈடு எவ்வாறு பெற்றுக்கொள்ளும் அடிப்படையிலே ஒரு திணறடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே விவசாயிகள் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக உரிய காலத்தில் அதற்கான நஷ்ட நஷ்டஈடினை பெற்றுக் கொடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இதால எங்களுடைய வயல் நிலங்கள், எங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிற கால்நடைகள் எல்லாம் சகலதும் அழிஞ்சு இப்ப நடுத்தருவில் நிக்கிறோம் நாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சொன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு நகையில ஈடு வச்சு அப்படியெல்லாம் வச்சு அடுத்து தொழிலை செய்திருக்கோம். பாருங்க, இங்கே பாருங்க வெள்ளாமை எப்படி கிடக்குன்னு சொல்லி. இப்படி இருக்கும்போது எங்களுக்கு அழிஞ்சது அழிஞ்சதாகவே போயிட்டு இனி மீண்டும் வரப்போறதுல மாவிலாறு அணை உடப்படுத்தது காரணம்.
பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு நட்டஈடு வழங்கப்படுமா? இது கிழக்கு மாகாண விவசாய பணிப்பாளரின் பதில்.
நெற்பயிர் செய்கையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐயாயிரம் ஹெக்டேருக்கு மேற்பட்ட அளவான நிலப்பரப்பு இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ஹெக்டேர் முற்றாக பாதிப்படைந்திருக்கிறது. அதே போல் இதனுடைய பகுதி அளவு சேதங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரம் ஹெக்டேர் அளவிலே திருகோணமலையிலே ப பகுதி அளவிலும் முற்றாகவும் சேதம் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. இந்த பயிர் சேதங்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஹெக்டேருக்கான அதாவது இழப்பீட்டுத் தொகையான ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான வேலை திட்டங்கள் மிக விரைவான கதியிலே இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாயிகளினுடைய வங்கி கணக்குகளுக்கே அவர்களுக்கான ஈட்டு நட்டஈட்டு தொகையை வைப்பீடு செய்வதற்கான முயற்சிகள் முழு அளவில் பரந்தப்பட்ட அளவில் தற்போது மிக விரைவாக எல்லோருடைய பங்களிப்புடனும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பழப்பயிர்கள் மற்றும் மறுவயல் பயிர்கள், மரக்கறி பயிர்கள், வீட்டுத் தோட்டச் செய்கை போன்றவற்றில் ஏற்படுத்தப்பட்ட சேதங்களுக்கான இழப்பீட்டுத் தொகையினை விவசாய திணைக்களத்தின் தலைமை காரியாலயத்தினால் வழங்குவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.